அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி Google Pay, Phone Pay, paytm உள்ளிட்ட பல்வேறு பரிவர்த்தனைகளுக்கு பல முக்கிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு Google Pay, Phone Pay, paytm உள்ளிட்ட பல்வேறு அனுபவங்கள் பற்றி பல முக்கிய விதிமுறைகள் மாற்றம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இனி ஜெட் வேகத்தில் பணம் அனுப்பலாம். நாளை முதல் புதிய யூபிஐ விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது யூபிஐ இந்தியர்களின் அன்றாட வாழ்க்கையை மாறியுள்ளது. வழக்கமாக பரிவர்த்தனைகளுக்கு பணத்தை எடுத்து செல்ல வேண்டிய அவசியத்தை நீக்கியுள்ளது. அதேபோல் எங்கு எப்போதும் ஏடிஎம் தேடி அலையாமல் எளிதாக பொருட்கள் வாங்குவதற்கு புதிய விதிமுறைகள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது யூபிஐ மேற்பார்வையிடும் இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் என்பிசிஐ பயனர் அனுபவத்தை மேம்படுத்த தொடர்ந்து புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்துள்ளது. அந்த வகையில் இந்தியாவில் உள்ள முக்கியமான Google Pay, Phone Pay, paytm உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் மற்றும் அதற்கான பல விதிமுறைகள் நாளை ஜூன் மாதம் 16ஆம் தேதி முதல் மிக வேகத்தில் மாற்றம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு முன்னாடி நீங்கள் Google Pay, Phone Pay, paytm உள்ளிட்ட பல்வேறு ஆப்புகளை பயன்படுத்தும் போது அது மூலிமா நீங்கள் ஸ்கேன் செஞ்சு பணத்தை அனுப்பும் போது அதில் வந்து குறிப்பிட்ட வினாடிகள் மட்டும்தான் அவங்க வந்து கொடுக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதை நீங்கள் அனுப்பும்போது 30 செகண்ட் வரைக்கும் அந்த ஆவணங்கள் வந்து காண்பிக்கப்படும். அதற்கு பிறகு தான் நீங்கள் உங்களோட பணத்தை டைப் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள், அதாவது நாளை ஜூன் மாதம் 16ஆம் தேதி முதல் நீங்கள் பணம் அனுப்பும்போது 16 வினாடிகளில் நீங்கள் வேகமாக பணம் அனுப்பலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் Google Pay, Phone Pay, paytm உள்ளிட்ட பல்வேறு ஆப்புகளில் பணம் அனுப்பும்போது 5 வினாடிகளில் நீங்கள் விரைவாக பணம் அனுப்பலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் முதல் பல்வேறு விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது குறிப்பிட்ட பரிவர்த்தனைகள் மட்டும்தான் ஒரு நாளைக்கு பணம் அனுப்ப முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. 50 பரிவர்த்தனைகளுக்கு மேலே நீங்கள் பணம் அனுப்புவதற்கு சிக்கலாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.